Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூஸியாக செலக்டிவாக தான் நம்ம சேனல்லேருந்து கதைகள் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலில் போடக்கூடிய ஒரு கதைகள் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் அந்த கதைகளை கேட்டுருவீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதை கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கண்டிப்பாக நம்ம மேற்கொண்டு நல்ல நல்ல கதை வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். உரிமையோடு சொல்கிறேன். அதனால் எல்லாமே பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த ஒரு அற்புதமான ஒரு கதை, நடத்தையிலும் தொடரும் காதல் அப்படிங்கிற ஒரு காதல் சிறுகதை கேட்க போறோம். கேட்கலாமா? நமக்கு திருமணமாகி 50 வருடங்கள் ஆகின்றன. ஆனால் நீ ஒரு முறையாவது என்னை பார்த்து I love you என்று சொல்லவில்லை என்றாள் அவள் வருத்தத்துடன். அதற்கு அவன் சொன்னான், உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஒரு முறை நாம் தெருவில் நடந்து கொண்டிருந்த போது திடீரென மழை பொழிந்தது. உடனே நான் என் மேலங்கியை கழற்றி உன்னை மூடினேன். உன்னை பாதுகாப்பாக வீட்டுக்கு அழைத்து வந்தேன். நான் மழையில் நனைந்ததால் நோய்வாய்ப்பட்டேன். ஆனால் உனக்கு எதுவும் ஆகவில்லை. அதற்கு அவள், ஆம், எனக்கு நினைவிருக்கிறது என்றாள். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஒரு முறை நாம் நம் மகளை பார்த்துவிட்டு வரும் வழியில் உனது பாதங்கள் வலித்தது. உன்னால் மேற்கொண்டு நடக்க முடியவில்லை. நான் உன்னை என் தோளில் சுமந்து சென்றேன் என்றான் அவன். அதற்கு அவள், ஆம், எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்றாள். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நாம் கண் மருத்துவரிடம் சென்றபோது எனக்கு கண் பார்வை மங்கப் போகிறது என்று மருத்துவர் சொல்ல, நான் பரவாயில்லை, எனக்கு வேறு இரு கண்கள் இருக்கின்றன, அதுதான் என் மனைவி, அவள்தான் என் கண்ணின் மணி என்றேன். அதற்கு அவள், ஆம், எனக்கு நினைவிருக்கிறது என்றாள். அதற்கு அவன், இவைகள் அன்பின் வடிவங்கள் இல்லையா என்றான். அதற்கு அவள், நிச்சயமாக நீ என்னை காதலிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதனை சொல்லில் நான் கேட்க ஆசைப்படுகிறேன் என்றாள் அவள் ஆதங்கத்துடன். அந்த நேரத்தில் அவன், முதலில் நீ படிக்கட்டிலிருந்து விழுந்து விடாதபடி என் கையை நன்றாக பற்றி பிடித்துக்கொள் என்று கூறினான். இப்போது புரிகிறதா நான் உன் மீது எவ்வளவு அக்கறையாக இருக்கிறேன், உன் மீது எவ்வளவு பாசம் காதல் வைத்திருக்கிறேன் என்று என்றான் அவன். சிறுகதை முற்றும்.
காதல் என்பது ஒரு பெயர்ச்சொல் அல்ல, அது வினைச்சொல். காதல் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது நடத்தைகள். காதலில் வார்த்தைகளை விட நடத்தைதான் மிக முக்கியம். வார்த்தைகளில் I love you சொல்லிக்கொண்டு தொடங்கிய எத்தனை பல தொடர்புகள் முதல் நடத்தையிலேயே தோல்வி கண்டு முறிந்து விட்டன. எப்படிங்க இருக்கு இந்த குட்டி கதை? இந்த கதையை சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தை கண்டிப்பா comment பாக்ஸ்ல சொல்லுங்க. காதல்ங்கிறது என்ன? அது எத்தனை வருஷம் ஆனாலும் அது எப்போ அப்படியே மனசுல தான் இருக்கும். அது வார்த்தையில தான் சொல்லணுங்கிறது கிடையாது. நாம நடந்தக்கூடிய ஒவ்வொரு செயல்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அட்டகாசமா ஒரு குட்டி ஸ்டோரியில சொல்லியிருக்காங்க. ஆனா இது யார் எழுதுனாங்கன்னு தெரியல, எங்கேயோ படிச்ச விஷயம். அதனால நம்ம நேயர்களுக்காக நம்ம சேனல் மூலமா இதை பதிவு பண்றேன். Thank you, நன்றி.